வணக்கம் வணக்கம், நமஸ்காரம்.
வாங்க வாங்க.
லஞ்ச் இருக்கா இல்லையா?
கண்டிப்பா இருக்கு மேம். இது வந்துட்டு உங்களுக்கு அதுக்கு முன்னாடி ரெஃப்ரெஷ்மெண்ட் மாதிரி Beetroot juice ma'am.
என்ன ஜூஸ் அது? அதாவது மக்களே, ஏகபோகலா ரெடி பண்ணிருக்கீங்க போல.
சில்லி சிக்கன். ஆமாங்க, mushroom gravy.
Nice nice nice.
நீங்க தான் நிறைய சாமி கும்பிடுவீங்களா, அதனால உங்களுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை.
Okay,
நான் இருபத்தி நாலு twenty four into seven non veg கொடுத்தா சாப்பிடுவேன். ஹலோ,
யாருங்கக்கா?
அப்படித்தான் நம்மளுக்கு நம்ம நம்பர்லாம் வெளியே இருக்குல்ல, இந்த மாதிரி ராங் கால்ஸ் ஏதாவது வந்துட்டே தான் இருக்கும்.
ஆமா.
என்ன கேக்குமா?
குலாப் ஜாமுன்.
குலாப் ஜாமுன் cake. இப்படி க்ளோஸ் அப்ல காட்டிருங்க. Come on.
நாங்கள் உள்ளே வரும்போதே முட்டை மிட்டாய் டேஸ்ட் பண்ணுங்க.
வாவ்.
என்னதான் இருந்தாலும் காம்படிட்டர்ஸ்.
ஓ, அப்படி அப்படி வரீங்க. ம்
ம் அப்படிதானே, காம்படிட்டர்ஸ் தானே நம்ம ரெண்டு பேரும். அதையும் மீறி ஏன்டா ஒரு காம்படிட்டர்ஸ் அப்படிங்கிறதையும் மீறி இப்போது நீங்கள் என்னோட பார்லர் காமிக்கிறீங்க, என்னோட பிஸ்னஸ் எப்படி இருக்குதுன்னு காமிக்கிறீங்க, இங்கே என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறதையும் வந்து சொல்கிறதுக்காக தான் வந்திருக்கிறீங்க.
ம்
இந்த மனசு உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணும்போதே ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேங்க. நீங்கள் ஒரு பியூட்டிஷியன் இல்லை நான் பியூட்டிஷியனாக இருந்தாலும் பரவாயில்ல, தங்கி என் கூட ஒர்க் பண்ணணுன்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக வாங்க கோயம்புத்தூருக்கு. என் கூடயே தங்கி நீங்கள் ஒர்க் பண்ணலாம். ஏன் இதை நான் சொல்கிறேன்னு இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். ஸோ காண்டாக்ட் பண்ணுங்கள்.
வணக்கம் வணக்கம், நமஸ்காரம்.
வாங்க வாங்க.
சூர்யா வீட்டுக்கு வந்துட்டோம். நான் உங்களுக்கு ஒண்ணு காட்டுறேன், ஓகேவா? வாங்க, நீங்களும் உள்ள வாங்க. அன்பில் மகேஷ் சார், உதயநிதி ஸ்டார்லாம் வந்த இடம். எந்த சோஃபால உட்காந்தாங்க?
இங்கதான் அங்க உட்காந்தாரு அவரு, மகேஷ் அண்ணா இங்க உட்காந்தாங்க.
அங்க உட்காந்தாங்களா? ஆமா, அங்க உட்காந்துட்டோம்.
Thank you.
பாருங்க, ஓபன் பண்ணி பிடிக்குமான்னு தெரியல, கலர்ஸ் பாருங்க.
நீங்க எப்படி கொடுத்தாலும் எனக்கு சந்தோஷம் தான். கொண்டு வந்தீங்கல்ல.
சூரியோட ஃபேவரட் கலர் என்ன? ப்ளூவா? ரெண்டுமே ஆனா ப்ளூ கிடையாது.
இல்ல, ப்ளூல நிறைய வச்சிருக்கேன். ரெண்டு சாரி ப்ளூ வச்சிருக்கீங்களா?
ஆமா, சூப்பர். இதுதான் என்னோட ஃபேவரட் எல்லோ அண்ட் ப்ளூங்க.
ஓகேங்க, சூப்பரா இருக்கு.
இது வந்து ஆமா, வாங்கி கொடுத்த மாதிரி எல்லோ.
எப்படி ப்ளூ இருக்கு பாருங்க.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
அப்புறம் இது பேஸ்டல் ஷேடு. எனக்கு என்னமோ இது உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்னு தோணுச்சு.
எனக்கு இப்படி கிளாத் ரொம்ப பிடிக்குங்க.
அப்படிங்களா?
நான் இந்த மாதிரி தானே கட்டுவேன், நீங்க பார்த்துருக்கீங்கல்ல.
ஆமா ஆமா,
வெட்டிங் கட்டுறதை விட இந்த மாதிரி சாஃப்ட் தான் கட்டுவேன்.
சீக்கிரமா கட்டி ஒரு vlog போடுங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
சூப்பரா இருக்குங்கக்கா.
என்ன கேக்குமா?
Gulab jamun.
Gulab jamun cake. இப்படி க்ளோஸ் அப்ல காட்டிருங்க. வெயிலுக்கு நல்லா ஜில்லுன்னு கொடுத்துருக்காங்க. இது என்னமோ கொடுக்குறாங்க, வேற ஏதோ ட்ரிங்க் கொடுக்குறாங்க.
Rose milk. Rose milk.
தேங்க்யூங்க, thank you thank you so much.
எத்தனை பேருக்கு சூர்யா வீடியோ எடுத்து கொடுத்துருப்பாங்க. சூர்யா வந்து என்ன வீடியோ ஷூட் பண்றாங்க.
ஆமா,
சூப்பரா இருக்கு குலாப் ஜாமுன் cake.
எப்படி இருக்குதுங்க? ம் ம்
அடுத்து ரோஸ் மில்க் சாப்பிடலாம் இதுக்கப்புறம்.
ம் ம்
ம் சூர்யா பண்றது சூர்யா குடிச்ச cake எது?
எனக்கா? எனக்கு வந்து ரசமலாய் ரொம்ப பிடிக்கும். சாக்லேட் பேஸ்ல எல்லா கேக்ஸுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்
இளநீர் கேக்கு, நம்ம செய்யற இளநீர் cake எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சூர்யாவோட cake இது தேர்ட் டைம் சாப்பிட்றேன். என் பர்த்டேக்கு ஒரு தடவை அனுப்பிச்சிருக்க. அப்படி ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து செஞ்சு கொண்டு வந்து அப்படி கையாற. இது தேர்ட் டைம்.
மூணு டைமும் எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு.
ம்
அதுவும் நீங்க நேரா கொண்டு வந்தீங்களா அந்த cake பேர் என்னன்னு சூர்யா? பிளம் கேக்கா?
அன்னைக்கு உங்களுக்கு கொடுத்து விட்டது வந்து Nut nuts cake கொடுத்து விட்டோம்.
Sponge cake.
ஏன்னா க்ரீம் போட்டு கொடுத்து விட்டா உங்களுக்கு டிராவல் சேஃப் இல்லைல்ல.
நேர்ல கொண்டு வந்தது
நேரில் கொண்டு வந்து என்னன்னு மறந்து போச்சு எனக்கு. கண்
சிம்பிளா இருந்தது, சூப்பரா இருந்துச்சு, அப்படியே இருந்துச்சு.
மில்க் மில்க் வெனிலான்னு நினைக்கிறேன்.
நீங்க கூட ஃப்ரிட்ஜ்ல வச்சு சாப்பிடுங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா அப்படியே இருந்தாங்க.
அதான் அதான் ஃப்ரெஷ் க்ரீம் cake தான்.
க்ரீமே இல்லைங்க அதுல, நல்லா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருக்கு.
க்ரீம் இல்லையா? அப்போ நட்ஸ் கேக்காக இருக்கும்.
இது வந்து அடிப்பொடி.
ம்
எனக்கு ஜாமுன் ரொம்ப பிடிக்கும்.
ம் சாப்பிடுங்க.
ம்
குலாப் ஜாமுன் எல்லாமே நம்ம ஹோம்மேட் தான்.
அப்படியும்
ம்
காமிக்க போற மெயினா சாமி ரூம் காட்ட போறேன் பாருங்க. சூர்யாவோட சாமி ரூம்.
செய்யும் தொழிலே தெய்வம்.
இது நான் சொன்ன டைலாகுங்க, காப்பி அடிக்கிற அப்படி.
வா.
காமிங்க எங்களுக்கு, நடங்க முன்னாடி போங்க.
என்னைக்கு மேல
ஹோம் டூர் மாதிரி saloon tour, baking room tour.
welcome.
Okay, so இதுதான் ரிசப்ஷன். ஃபைன்.
இப்போ என்னாச்சுன்னா நம்ம பேக்கிங் ரூம் வந்து வீட்டு கிச்சனா மாறிடுச்சு.
ம் அப்படிங்களா?
சரி, இப்போ எல்லாருக்குமே சேர்த்து சமைக்க. ஹலோ,
யாருங்கக்கா?
அப்படித்தான் நம்மளுக்கு நம்ம நம்பர்லாம் வெளியே இருக்குல்ல, இந்த மாதிரி ராங் கால்ஸ் ஏதாவது வந்துட்டே தான் இருக்கும்.
ஆமா.
லைட்டா யூ பண்ணுங்க, mild U. Surya Thangaraj hair cut பண்றாங்க,
சரி, கதவு சாத்தி விடுறதெல்லாம் இப்போ கிச்சன் கதவு சாத்தி விடுங்க.
சமைச்சிட்டு இருக்காங்க. Many special food. அந்த விசில் சவுண்ட் கேக்குதா உங்களுக்கு?
யாருக்காக யாருக்காக சமைச்சிட்டு இருக்கோம்?
யாருக்காக? அங்க ஒருத்தங்க இருக்காங்க, ஏதாவது சாப்பிட கொண்டு வந்து கொடுத்துட்டே இருக்காங்க. யூடியூப் ஷூட்டிங் எடுக்கலாம்னு பார்த்தா இப்ப பாருங்க,
கண்டிப்பா அடுத்து நீங்க ஹேர் கட் பண்ணிட்டு வரக்குள்ள அடுத்த ஃபுட் ரெடி ஆயிடும்.
பானிபூரி செய்யறாங்க. என்னோட கெஸ்ட் வேற என்னமா செய்றீங்க?
எனக்கு ஒரு ராசி இருக்கு.
ஆ
கதவு சாத்தி சொல்றேன். எப்படி இப்படி எடுக்கிறதுங்களா?
என்ன ராசி சொல்லிடுங்க.
எனக்கு ஒரு ராசி இருக்கு. எனக்கு ஏதாவது சாப்பிட்றது கிடைச்சிட்டே இருக்கும்.
அப்படியா?
நானா கஷ்டப்பட்டு இன்னைக்கு டயட்ல இருந்துடணும் அப்படின்னு நினைச்சாலும் எனக்கு யாராச்சும் இதை வாங்கிட்டு வந்து கூட சாப்பிட வச்சிருவாங்க.
ஆ
இது இது வந்து ஒரு நாள் தினம் நடக்கும் எனக்கு.
ஓகே.
அப்ப நினைச்சுக்கோ நான், சரி நம்ம சாப்பாடு கஷ்டம் வராது போல.
அப்படின்னு.
இன்னைக்கு என்ன மெனு?
இன்னைக்கு இன்னைக்கெல்லாம் லிஸ்டே போடல, நிறைய மெனு இருக்கு இன்னைக்கு.
சரி சொல்லுங்க, கேக்குறேன்.
பச்சைப்பயிறு, அப்புறம் மஷ்ரூம் கிரேவி, சிக்கன் கிரேவி, அப்புறம் பானிபூரி, வண்டிக்கடைக்கு சைடு cake வெரைட்டிஸ், எல்லா cake வெரைட்டிஸ் இருக்குது.
ம் ம் ம்
ஸ்வீட்ஸ்ல எல்லாம் இருக்கு, பானிபூரி இருக்கு, பிரியாணி இருக்கு.
ஓகே ஓகே. அதாவது இன்னைக்கு காலையில தான் போஸ்ட் பண்ணேன், நான் எப்படி வெயிட் லாஸ் பண்ணேன்னு சொல்றேன் அப்படின்ட்டு. அப்புறம் இந்த மாதிரி இருந்தா என்ன ஆகுறது?
நீங்க எப்பயாச்சும் ஒரு நாள் வர்றீங்களா? அப்ப நல்லா நான் கவனிச்சு அனுப்பணும்ல.
ம்.
நீங்களும் வாங்க கோயம்புத்தூருக்கு. என்ன கேர்ள்ஸ்?
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமா, வந்துடுறோம்.
ம்.
ஓகே.
அக்கா என்ன பண்ணுவாங்கன்னா, நைட் எதுவுமே வேணான்னு சொல்லுவாங்களா?
இது மட்டும். ஆ ஆ ஓகே ஓகே.
சாப்பிட்றதுக்கு எதுவுமே வேணான்னு சொல்லுவாங்க. நாங்க என்ன பண்ணுவோம், அக்கா வாங்க ஒரு தோசை சாப்பிடலாம் அப்படின்னு கூப்பிட்டு வந்து.
ஆ ஆ.
நாம தான் ஆரம்பிச்சா நிறுத்த மாட்டோமே.
ஆனா சூர்யா பாத்து மேபி நல்லா வேலை செய்யறனால வெயிட் போடல. ஏன் சூர்யா?
வெயிட் போடலையா?
பெருசா ஒரு இதெல்லாம் ஆர்டர்லாம் இல்ல, கரெக்டா இருக்கீங்க.
நார்மலா இருக்குன்னா நான் ரொம்ப வெயிட்டா இருந்து குறைச்சிருக்கேன்.
இவ்வளவு சாப்பிட்டும் இத்தனை cake சாப்பிட்டும். அப்படியா?
தாழ்வு மனப்பான்மையாய் தற்கொலை பண்ணிக்கிற எண்ணமெல்லாம் எனக்கு இருந்திருக்கு. நான் வெயிட்னால.
அதான் ஜிம் போறீங்களே,
ஜிம் இப்பதானே போறேன் நான். அதெல்லாம் ஆதி காலத்துல நான் பண்ண வேலை.
எவ்வளவு கேஜிஸ் ரெடியூஸ் பண்ணீங்க?
ஒரு டென்.
அப்பா அதிகமா வெட்டிடாதீங்க, இவ்வளவுதான்
நான் தான் உங்ககிட்ட காமிச்சேன்ல,
கொஞ்சமா.
இதுக்கு மேல வெட்டலன்னு வெட்டாம போயிடுவாங்க.
சூர்யாவை நம்பி தலையை கொடுக்கலன்னா அப்புறம் யார் நம்பி கொடுக்க போறோம்? சூர்யா ஃபர்ஸ்ட் டைம் நான் கொடுத்துருக்கேன் ஹேர் கட்டு.
அப்படியா?
ஆமா, செல்ஃபா வெட்டிக்குவேன், வடிவேல் மாதிரி நானே தூக்கி மேல வச்சு வெட்டிக்குவேன்.
இல்ல என்கிட்ட ஃபர்ஸ்டா கொடுத்துருக்கீங்களா?
செல்ஃப் ஹேர் கட் தான்.
அதுதான் பெட்டர். நானும் அப்படிதான் வெட்டிக்குவேன்.
ரொம்ப ட்ரை ஆகி கீழே லைட்டா ஸ்பிளிட்டன்ஸ் வந்துருச்சு.
ஹீமோகுளோபின் செக் பண்ணீங்களா?
அதெல்லாம் ஜம்முன்னு இருக்குங்க.
அப்ப சரியாயிரும்.
நம்ம தான் ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் நல்லா சாப்பிடுவோமே.
ஒருவேளை ஸ்மூத்னிங் பண்ண ஸ்மூத்னிங் பண்ணது ஸ்மூதிங் பண்ணதுனால அப்படி ஆயிரும்.
ஸ்மூத்தனிங் பண்ணிட்டு அப்படியே டிராவலிங்லேயே இருக்கணும்.
ம்
மேம்.
லஞ்ச் இருக்கா இல்லையா?
கண்டிப்பா இருக்கு மேம். இது வந்துட்டு உங்களுக்கு அதுக்கு முன்னாடி ரெஃப்ரெஷ்மெண்ட் Beetroot juice ma'am.
என்ன ஜூஸ் அது? அதாவது மக்களே, வந்தோன்னு ஜாமுன் cake குடுத்துட்டாங்க. அப்புறம் ரெண்டு ரோஸ் மில்க் குடிச்சிட்டாங்க. பாருங்க, லஞ்ச் ஏகபோகமா ரெடி ஆயிட்டு இருக்கு. சரி என்ன ஆனாலும் சரி வாமிட்டே வந்தாலும் நான் இருந்து சாப்பிட்டுட்டு தான் போவேன். தேங்க்யூடா, thank you. So Surya, அதாவது ரொம்ப நாளாக உங்களை நான் ஃபாலோ பண்ணுறேன். ரொம்ப நாளாக ஒரு நல்ல கனெக்டில் இருக்கும், ஒரு சோல் கனெக்டில் இருக்கும். டெய்லி பேசலைனாலும் ஒரு சோல் கனெக்ட் இருக்குது. ஸோ எனக்கு சில கொஸ்டின்ஸ் உங்ககிட்ட இருக்குது. ஸோ நம்மளை இந்த லென்ஸ் வழியாக பார்க்குற நிறைய பேர் நம்மளோட இந்த ஜோனில் இருக்கிறவங்களா இருப்பாங்க, இல்லை வரப்போகிறவங்களா இருப்பாங்க. ஸோ நான் டக் டக்குன்னு கேட்குறேன், நீங்கள் ஹானஸ்ட்டாக வழக்கம் போல் ஆன்சர் பண்ணிவிடுங்க.
ம் சரி இருங்க, இவங்க கேட்கறதுக்கு முன்னாடி இவங்க நாம ஒரு கொஸ்டினை கேட்போம்.
ஓகே. ஸோ
என்னதான் இருந்தாலும் காம்படிட்டர்ஸ்.
ஓ அப்படி அப்படி வரீங்க. ம்
ம் அப்படிதானே? காம்படிட்டர்ஸ் தானே நாம ரெண்டு பேரும். அதையும் மீறி ஏன்டா ஒரு காம்படிட்டர்ஸ் அப்படிங்கிறதையும் மீறி இப்போ நீங்கள் என்னோட பார்லர் காமிக்கிறீங்க, என்னோட பிஸ்னஸ் எப்படி இருக்குதுன்னு காமிக்கிறீங்க, இங்கே என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறதையும் வந்து சொல்கிறதுக்காக தான் வந்திருக்கிறீங்க.
ம்
இந்த மனசு உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
நான் மூணு வருஷத்துக்கு முன்னாடியே உங்களை காமிச்சிருக்கேங்க சூர்யா. எனக்கு வந்து உங்களை ரொம்ப பிடிக்கும். அதாவது நிறைய பேரை நம்ம பார்ப்போம், சூர்யாவுனாலும் நிறைய ஜோன்ல கனெக்ட் ஆகும். அவங்களும் பியூட்டிஷியன், makeup ஆர்டிஸ்ட், யூடியூபர், இது எல்லாமே அப்படியே பார்க்கும்போது சூர்யா ஒரு ஒரு வீடியோ எடுக்கிறாங்கன்னா எனக்கு தெரியும் அந்த வீடியோக்கு பின்னாடி என்ன ஒரு ஒர்க் இருக்கும், அவங்க என்ன ஸ்ட்ரெஸ்ல அந்த வீடியோ எடுத்துட்டு இருப்பாங்க, அதெல்லாம் புரியும். அண்ட் எல்லாரும் நம்ம ஃப்ரேம்ல பார்க்குற மாதிரி இருக்கிறது இல்லைங்க. ஹானஸ்டா சொல்றேன், நான் எப்பவுமே இப்படி ஓப்பனா பேசிடுவேன். நேர்ல பழகி பார்த்தா தான் தெரியும். நீங்க என் கூட பழகி பார்த்து என்ன ஃபீல் பண்ணீங்க சூர்யா?
இல்லை, உங்களை வீடியோவில் பார்க்குறக்கும் நேரில் எனக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குதுங்க.
ம் டிஃப்ரென்ஸ் இருக்கா?
நிஜமா நிஜமா நேரில் பார்க்கறது அப்படி சொல்ல, நான் கேரக்டர் வைஸாக உங்களை பார்க்கும்போது கொஞ்சம் பயமாக இருக்கு எனக்கு.
ஆ ஓகே.
இன்னும் திடீர்னு சண்டைக்கு வந்துருவாங்களோ அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்கு ஃபீல் ஆகிருக்கு.
ம் ம்
ஆனால் நீங்கள் ஃபஸ்ட்டு வீடியோ போட்டோன்னே எனக்கு புரிஞ்சிருச்சு, இவங்க நம்மளை பற்றி சொல்லணுங்கிறதே இல்லை, பரவாயில்ல நம்மளை என்கரேஜ் பண்ணுறக்கா போட்டிருக்காங்கன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
ம் ம்
ஆனால் நேரில் பார்க்கும்போது குழந்தை பிள்ளைங்க அவ்வளோ சாஃப்டாக அப்படி தான் இருக்காங்க. நான் உண்மையாலுமே வீடியோவில் பார்த்து நீங்கள் ரூடாக தான் பேசுவீங்க அப்படின்னு நினச்சிட்டேன் நான் உங்களை. அதனால வீடியோ பார்த்தெல்லாம் நீங்கள் ஒரு இடம் போட்டுறாதீங்க மக்களே.
ம் ம் சூர்யா சொல்லுங்க, இந்த இந்த தொழிலுக்குள்ள எப்படி வந்தீங்க, எப்படி ஃபேமிலி வந்து உங்களை அலோவ் பண்ணாங்க? நீங்க டீச்சர் ஆச்சே.
ஸ்டார்டிங்கில் டீச்சர்லாம் இல்லைங்க, இந்த ஒர்க்குள்ளே வந்ததுனால தான் எனக்கு டீச்சருங்கிற ஒரு வேலையுமே கிடச்சிது. சின்ன வயசுலேருந்தே எனக்கு எல் நிறைய ஆசைகள் இருக்கும்ல, அதில் இந்த டீச்சர் ஆகணுங்கிறது ஒரு நாலு பேர் வச்சு கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கணும் அப்படின்னு அடிக்கடி கனவெல்லாம் கண் யோசிச்செல்லாம் பார்ப்பேன்.
ஓகே. ம் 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 ம்
ஆனால் அது பாசிபிள் ஆனது எனக்கு பார்லர் மூலியமாக தான். எப்படின்னா, எனக்கு பார்லருக்கு வர ஒரு ஃப்ரெண்டு தான் அவங்க, அவங்க ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ நான் அந்த கிராஃப்ட் ஒர்க்லாம் பண்ணுறதை பார்த்துட்டு இந்த மாதிரி எங்கள் ஸ்கூலுக்கு ஒரு டீச்சர் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி கேட்டது மூலியமாக எனக்கு கிடைச்ச ஒர்க் அது.
ஓ, இது மூலியமா தான் உங்க டீச்சர் ஆயிருக்காங்க.
அதனால நான் டீச்சர்லாம் கிடையாது.
ம்
நான் பேசிக்காக பிகாம் கோஆப்ரேஷன் படித்தேன். பதிமூணு வயசுலேருந்து எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இந்த மாதிரி makeup ஆர்டிஸ்ட் ஆகணும், பியூட்டிஷியன் ஆகணும், டெய்லரிங் பண்ணணும்.
ம்
நான் வந்து ஒரு நல்ல குடும்ப தலைவியாகவும் இருப்பேன், கூட சேர்த்து ஒரு பிஸ்னஸும் பண்ணுவேங்கிறது எனக்கு சின்ன வயசுலேயே வந்த ஒரு ஆசை.
ம் ம்
அப்போ இருந்தே இது மாதிரிலாம் நினச்சிட்டே இருப்பேன். அப்புறம் எனக்கு எது கேப்சர் கையில் கிடைக்குதோ அதை பிடிச்சிட்டு நான் வந்துருவோம்ல, அந்த மாதிரி வந்ததை ஃபஸ்ட்டு மெகந்தி மட்டும் தான் போட்டுட்டு இருந்தேன்.
ம் ம்
அப்புறம் காலேஜ் படிக்கும்போது எனக்கு ஒரு லக்கியாக ஒரு பியூட்டிஷியன் கோர்ஸ் ஒன்று கிடச்சிது.
ஓகே.
ரொம்ப மினிமம் ஃபீஸ் தான்.
ம்
ஃப்ரைடே ஒரு நாள் மட்டும் கிளாஸ் இருக்கும்.
ம்
அன்றைக்கி அதில் கற்றுக்கிட்டது தான் நான் பேசிக், அதில் தான் நான் படித்ததே. அதில் வச்சு தான் நான் வீட்டில் சின்னதாக விளையாட்டுத்தனமாக வச்சு ஆரம்பித்தது.
ம்
பார்லர் வைக்கிறேன்னு சொன்னால் கண்டிப்பாக எங்கள் வீட்டில் ஒத்துருக்க மாட்டாங்க. எங்கள் அம்மா த்ரெட்டிங் ஐப்ரோ பண்ணிட்டு எங்கள் அப்பா ஒரு வாரம் பேசல, அப்படிப்பட்ட ஃபேமிலி அது.
ம் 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 நானும் அடியெல்லாம் வாங்கியிருக்கேன்.
அதனால
ம்
அதனால அதெல்லாம் அது ஏதோ மக்கள் மத்தியில் அது ஒரு இருக்குது. இப்போ கொஞ்சம் மாறிட்டு வருது. பியூட்டி பார்லர் வச்சிருக்கிறவங்க
அது ஏனோ தெரியலங்க, தப்பா ஜட்ஜ் பண்றீங்க. நானும் கவனிச்சிருக்கேன், பியூட்டிஷியன் makeup ஆர்டிஸ்ட்னாலே என்னன்னு தெரியல, அது ஒரு மாதிரி ஒரு டேக் கொடுக்குறீங்க. அப்படிலாம் கிடையாது. மற்ற ஃபீல்டில் இருக்கிற மாதிரியே தான், அதை விடவே கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் எங்களுக்கு வந்து அதிகம். ரெஸ்ட் இல்லாமல் டே அண்ட் நைட் பார்க்காம வேலை செய்கிறவங்க தான் நாங்கள். மேபி நம்மளோட அப்பியரன்ஸ் அதை என்னமோ ஜட்ஜ் பண்ணுறாங்க. ஓகே ஆ ஓகே ஓகே ஆ ம்
இல்லை மைண்ட் செட் பண்ணிக்கிறாங்க. நானே நிறைய கேட்டிருக்கிறேன், இந்த வார்த்தையே சொல்லியிருக்காங்க. அது இங்கே சோஷியல் மீடியாவில் அப்படியே சொல்லணுமான்னு எனக்கு தெரியல.
சொல்லுங்க பரவாயில்ல. ம்
இவங்களுக்கு வர ஆளுங்க ஒரு ரெண்டு மணி நேரத்தில் ஐம்பதாயிரம் என்னது இருபதாயிரத்தை வாங்கிட்டு போகிறாங்க. அந்த வார்த்தையை நீங்கள் கேட்டிருக்கிறீங்களா அப்படின்னு வேறவங்க சொல்கிற மாதிரி சொல்லுவாங்க.
நிறைய கேட்டிருக்கேங்க, நிறைய.
அப்போ நம்மளுக்கு தோணும், ஏன்னா நீங்கள் இப்படி தான் சொல்லுவீங்க, இருபதாயிரம்னா அந்த இருபதாயிரம் நம்ம கையில் வராதுல்ல.
ஆமா ஆமா. என்ன எல்லாம் ரொம்ப வேண்டப்பட்டவங்க, ரொம்ப க்ளோஸா இருக்கவங்களே, உனக்கு என்னம்மா நீ வந்து ஒரு மணி நேரத்துல அதை ஒரு மாதிரி நம்மளுக்கு சுருக்குன்னு ஆற மாதிரி சொல்லுவாங்க.
ம்
ஒரு மணி நேரத்துல நீ வந்து இருபதாயிரம் ஐம்பதாயிரம் சம்பாரிச்சுட்டு வந்துரு.
ம்
அந்த ஜோனுக்கு உடனே போக முடியாதுங்க. நிறைய அந்த ஒரு ஈவெண்ட்டுக்கு எவ்வளோ நாங்க வந்து பேட்டில் ஃபேஸ் பண்ணோம். அந்த ப்ரிப்பரேட் அந்த புக்கான நாள்ல இருந்து எங்களுக்கு அங்க ஸ்டார்ட் ஆயிரும் அந்த மேரத்தான். அது இந்த ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு வந்து புரியும்.
ம் ம்
சூர்யா நான் வந்து பார்த்துருக்கேன் உங்க பழைய வீடியோஸ்ல இருந்து பாக்குறனால, நீங்க அந்த டெனன்ட் ஹவுஸ்ல இருந்து உங்களோடத ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து வேற லெவல் ஒரு எம்பையர், நான் டூர் காமிக்கிறேன். ஓகே, ஒரு எம்பையர் வந்து உருவாக்கி இருக்கீங்க. இதுல நிறைய பாசிட்டிவ் இருக்கும், உங்களோட எனர்ஜி போட்டிருப்பீங்க. இதை உடைக்கிறதுக்கு நிறைய நெகட்டிவ் எனர்ஜி வந்திருக்கும். எப்படி இது ரெண்டு பேலன்ஸ் பண்ணி எப்படி இந்த இடத்துல உட்காந்துருக்கீங்க?
நான் நெகட்டிவையும் பாசிட்டிவாக தான் பார்ப்பேன். ஆரம்பத்தில் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. ஆனால் அந்த நெகட்டிவிட்டி கற்றுக் கொடுக்குற லெசன் பாசிட்டிவாக இருக்கிறது நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குறது இல்லைங்க.
கொடுக்காது கொடுக்காது.
நிஜமா நம்ம ஒரு கஸ்டமரே நம்மளுக்கு ஒரு தப்புன்னு உண்மையான இது சரியில்லைங்க பிடிக்கலன்னு சொன்னால் அது வேற, நல்லா இருக்கிறதையும் பிடிக்கலன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
அந்த மாதிரி கஸ்டமர்கிட்டயும் நம்ம எப்படி தப்பிச்சு வாழ்றது? ஏன்னா அந்த பிஸ்னஸை விட்டுட்டுலாம் நம்ம போக முடியாது. அது
நான் உங்க விஷயத்துல என்ன யோசிச்சிருக்கேன்னா ஓப்பனாவே சொல்லலாம்னு எனக்கு தப்பில்லை. அண்ணா வந்து உங்களுக்கு பெரிய சப்போர்ட், அது எனக்கு நல்லா தெரியும்.
ம் ம்
எல்லா விதத்துலயுமே செம்ம சப்போர்ட். ஆனா நீங்க ஏர்ன் பண்றது மட்டும்தான் மீடியாக்குள்ள வருது. அப்ப வந்து அதை ஏதாவது நம்மளை ட்ரிகர் பண்ணி நம்மளை இப்படி இப்படி டார்ச்சர் பண்ணி அண்ணா ப்ரொஃபைல் எல்லாம் இவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது.
ம் வரும் வரும்.
அது எப்படிங்க அந்த ஈகோவை தூண்டி விடுற மாதிரி எல்லாம் பண்ணிருப்பான்.
இது இதுல என்ன பிரச்சனை அவங்களுக்குன்னு தெரியலீங்க. ஏன் ஆம்பளை சம்பாரிச்சா பொம்பளை சம்பாதிக்க கூடாதா, பொம்பளை சம்பாரிச்சா ஆம்பளை சம்பாதிக்க கூடாதா? நான் சம்பாரி நான் சம்பாதிக்கிறனால அவர் சம்பாதிக்கலைங்கிற மாதிரி நினைச்சுக்கிறாங்க.
ம் அததான் நான் இன்டைரக்டா கேட்டேன்.
அப்படியெல்லாம் கிடையாது. அவ்வளோ செய்ய முடியுமா? நான் ஒரு நான் ஒன்று சம்பாரிச்செல்லாம் ஒன்று மேனேஜ் எல்லாம் பண்ண முடியாது. அவரும் ஏர்ன் பண்றாரு, நானும் பண்றேன். நான் என்ன ஏர்ன் பண்றேன்னா அவர் தெரியும் கூட செய்யாது. அதெல்லாம் அவர் கேட்டு கூட மாட்டாரு.
ம் ம் ம்
உனக்கு பிடிச்சதா நீ பண்ணு. இன்னொன்று என்னன்னா, நம்ம கம்முனெல்லாம் இருக்க மாட்டோமுங்க. நம்ம வீட்டில் சும்மா இருந்தோம்னு வச்சுக்கோங்க, இவங்களை போட்டு டார்ச்சர் பண்ணுவோம். இந்த மனசு கொஞ்சம் விவரமுங்க. என்னை
பிஸியாக்கி விட்டுட்டாரு சூர்யாவை. இந்த மாதிரி கால்ல சக்கரத்தை கட்டி விட்டது அண்ணன் தான். ம் ம்
ஆமா, என்னை என்கரேஜ் பண்ணி பண்ணி நானே அடுத்த லெவலுக்கு போவேன்னெல்லாம் நினைக்கல.
ம்
எல்லாத்துக்கு மேலே அவரை பற்றி நான் ஒன்று சொல்லி ஆகணும்னா, என்னைய என்னை அப்படியே ஏற்றுக்கிட்டது ரெண்டு விஷயம். ஒன்று எங்கள் வீட்டுக்காரர், என்னோட பிஸ்னஸ்.
ம்
ஸ்டார்டிங்கில் நான் வந்து இதுக்குள்ளே வரும்போது, நீ பியூட்டி பார்லர் வைக்கிறியா, நீ வச்சா யார் வருவா, ஏன்னா நம்ம தோற்றம் அப்படி இருந்திருக்கலாம். இப்போ கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் க்ரூம்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ஓகே okay.
ஆரம்பத்தில் நல்ல உடம்பு, நல்ல டார்க் ஸ்கின் டோன் இப்படிலாம் இருந்தால் அதெல்லாம் வந்து நான் இப்போல்லாம் அந்த மாதிரிலாம் யாராவது பேசினா நான் குழந்தைக்கெல்லாம் சொல்லி கொடுப்பேன், யாரோட தோற்றத்தை பற்றி நீ பேசக்கூடாது. தற்கொலை எண்ணம்லாம் எனக்கு வந்திருக்கு.
Oh
நான் வந்து பேசாம நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதே ஒரு செவன்த் எயித்து எல்லாம் படிக்கும்போதே வந்து பேசாம கடவுள் எதுக்கு நம்மளை இப்படி படைச்சாரு, யாருக்குமே நம்மளை பிடிக்க மாட்டேங்குது அப்படிலாம் நினச்சிருக்கிறேன். ஆனால் என் பிஸ்னஸ்குள்ளே வந்ததுக்கப்புறம் என் ஆரம்பத்தில் அப்படி சொன்னவங்க என் ஒர்க்கை பார்க்க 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 என்னோட தோற்றத்தெல்லாம் யாருமே கண்டுக்கல. நல்லா நிறைய பேர் கேட்பாங்க, நீங்கள் ஏன் makeup பண்ணுறதில்ல அப்படின்னாலாம் எனக்கு கேட்பாங்க. எனக்கு அது என்னமோ தோன்றதில்லை. என்னோட ஒர்க்கை மட்டும் தான் நான் ஃபோக்கஸ் பண்ணி போகிறேன். அதே மாதிரி தான் எங்கள் வீட்டுக்காரரும்.
ஸ்கின் கலர்ல என்னங்க இருக்கு? எதுவும் நானும் கருப்பு தான்.
ம்
என்னெல்லாம் குழந்தையில என் பேரே கருமி தான். எங்க அண்ணா பயங்கர கலருங்க, செம்ம கலர் எங்க அண்ணா.
அப்படிலாம் சொல்லக்கூடாது.
எங்க அம்மா மாதிரினா எங்க அப்பா மாதிரி.
ம் ம்
எங்க அண்ணா வந்து பால் நான் டிகாஷன், எங்க அப்பா மாதிரி நானு.
ம் எங்கள் வீட்லேயும் அதுதான். என் தம்பி நல்ல கலரு.
அதே தானா, சேம் பிளட். ஆமா, அதனால என்னெல்லாம் ரொம்ப ஐயோ நீ தொடாத கருப்பாயிரும் இந்த குழந்தைன்னா என்ன அழுக வைப்பாங்க.
ஆ ஆ
இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு நம்ம எத்தனை பேரை அழகுபடுத்தி நம்ம அழகு பாக்குறோம்.
ஆ எப்படி எப்படி உன்ன மாதிரி இருக்கிறது கட் பண்ணி. என் ஃபோன் வந்துட்டே இருக்குது. அப்புறம் இதுவும் ஆர்டர் ஒன்று போட்ட ரெண்டு நிமிஷத்தில் வந்துடும்.
நீங்க ஹேண்டில் பண்ணிக்கோங்க போனு கொஞ்ச நேரம்.
ஆ கொஞ்ச நேரம் வச்சுக்கோங்க, எனக்கு கத்திக்கிட்டே கிடக்குது பாட்டுக்கு. என்னை ஏற்றுக்கிட்ட ரெண்டு விஷயம் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, பிஸ்னஸ்ஸு, எங்கள் வீட்டுக்காரர். எல்லாருமே சொன்னாங்க, இவர்கிட்டே சொல்லியிருக்கிறாங்க, எப்படி இப்படி ஒரு பொண்ணை போய் கல்யாணம் பண்ணுற, நீ என்ன கலரில் இருக்கிற, அந்த பிள்ளை கருப்பாக இருக்குது, என்னை கூப்பிட்டுலாம் வம்பிழுத்துருக்காங்க, எப்படி என் தம்பி உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அது ஒரு தூர சொந்த ஒருத்தவங்க. எங்கள் வீட்டுக்காரர் ஒரு நாள் கூட நீ அப்படி சொன்னது கிடையாது. அதெல்லாம் எனக்கு நினைக்கும் போது இவங்க முன்னாடிலாம் நான் வந்து வெறி பிடிச்ச மாதிரி வாழ்ந்து காமிக்கணுண்டாங்கிற ஒரு வெறியை உருவாக்குனது இவங்க தான். அப்போ இது நீங்கள் எப்படி நீங்கள் நெகட்டிவாக பார்ப்பீங்க? இவங்களும் பாசிட்டிவ் பீப்புள்ஸ் தான் என்னை பொறுத்த வரைக்கும். அப்போ நம்மளுக்கு ஒரு அவங்க தானே நம்மளை டெவலப் பண்ணி விட்டோம்.
அதை நம்ம சேஞ்ச் பண்ணிக்கிறது தானே.
உண்மையிலே பாராட்டுறவங்க தேங்க்யூன்னு சொல்லிட்டு போயிடுவோம்.
என்னையும் எல்லாரும் கேட்பீங்கல்ல எப்படி மேம் ஹேண்டில், அதெல்லாம் எங்களை வந்து இன்னும் ட்ரிகர் பண்ணுங்க. இவங்க முன்னாடி இன்னும் நல்லா இருக்கணும், இன்னும் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு எங்களை ட்ரிகர் பண்ணும்.
ம் ம்
அது உண்மைதான். கட் பண்ணி குழந்தைங்களெல்லாம் பார்த்தா சூர்யா பாவம் இந்த குழந்தை இவளுக்கு பிறந்துட்டு அப்படிம்பாங்க.
ஆ
உங்க பசங்களே எப்படி சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதை எப்படி பாக்குறீங்க?
என்கிட்டயே சொல்லுவாங்க, தெரிஞ்சு சொல்லுவாங்க, தெரியாமல் சொல்லுவாங்க, வேற யார் மூலியமா வரும்.
இப்போ ஹாஸ்டல் வேற தாட்டிட்டாம்பாங்க.
இப்போ ஒரு கமெண்ட் கூட வந்துச்சு, அந்த கமெண்ட் போட்டால் அவங்க டெலீட் பண்ணிட்டாங்க.
ஆ
என்னன்னு எனக்கும் தெரியல. நீங்கள் இன்னைக்கு ஹாஸ்டலில் கொண்டு உங்கள் குழந்தைய விட்டீங்கன்னா நாளைக்கு ஓல்டேஜ் ஹோமில் விடுவாங்க அப்படின்னு சொல்லி.
ம் இவ்வளோ பெரிய வார்த்தை சொல்றேன்.
உண்மையாலுமே நான் கஷ்டப்பட்டு வளர்த்த போதெல்லாம் நான் வந்து என் குழந்தையில கூட தான் வச்சுருந்தேன்.
ம்
வளர்த்த எனக்கு வந்து பெரியவங்க சப்போர்ட் இல்லை, ஏன்னா அவங்களும் ரொம்ப வயசானவங்க, குழந்தைகளை பார்த்துக்கிறதுக்கெல்லாம் முடியாது. அந்த டைம்லயே நான் நைட்டு ஒரு மணி ரெண்டு மணிக்குள்ள குழந்தைய தூக்கிட்டு போவேன். நான் பழைய வீடியோஸ்லாம் பார்த்தா தெரியும், என் மித்து நெ நெஞ்சு மேலே தூங்கிட்டே தான் வருவான்.
பார்த்தது
அப்படியே கூட்டிகிட்டு போய் தான் பண்ணுவேன்.
கிறிஷுக்கெல்லாம் ஃபீட் பண்ணிட்டு இருப்பேங்க. டக்குன்னு ஒருத்தங்க த்ரெட்டிங் வந்தாங்கன்னா அந்த பழைய சோஃபா ஒன்று இருக்கும் என் சலூன்ல, அதை போட்டுட்டு அவன் விழுந்துருவானான்னு பார்த்துட்டெல்லாம், அதாவது அது உங்களுக்கு தெரியாது, இன்னைக்கு தானே எங்களை பாக்குறீங்க.
ம் ம் உங்களுக்கு அந்த சூழ்நிலை புரியும்.
ம் ம்
நான் எப்படி அவனை கொண்டு விடுவேன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க.
ம் ரொம்ப ஃபீல் பண்ற அப்படி நான் டெய்லி பேசினா எனக்கு தெரியும் மனசளவுல ஒரு அது ஒரு தாய்க்கு தெரியும் சரிங்களா?
யுகி வந்து இன்னைக்கு என் பொண்ணுக்கு பர்த்டே.
ம்
உண்மையாலுமே என் என் கூட அவ ப பதினஞ்சாவது பிறந்த நாள் இது. அவள் என் கூட இல்லாத வருஷம் இது. எனக்கு அவள் பிறந்த அன்னைக்கு என்ன நடந்துச்சு எப்பவுமே, நீ இப்போ பாப்பா நீ இந்த நேரத்தில் இப்படி பிறந்த, அம்மா இப்போ தான் ஹாஸ்பிட்டல் போன, இப்படி ஏதாவது சொல்லிகிட்டே இருப்பேன். வருஷம் வருஷம் இதை தம்மா சொல்கிறீங்க அப்படிம்பா.
பட் இன்னைக்கு ப்ரௌடா இருந்தது பாப்பாவோட பர்த்டேவா அவங்க ஸ்கூல்ல வந்து அவங்க செக்ரட்டரி வந்து செலிப்ரேட் பண்றாரு, அதை நாங்க பார்த்தோம்.
உண்மையாலுமே நம்ம இங்கே இருந்தோம்னா அப்படி நம்ம செலிப்ரேட் பண்ணியிருக்குமான்னு எனக்கு தெரியல. என்ன சொல்கிறதுனா, எல்லா நேரத்துலையுமே நம்ம குழந்தையில கண்டிச்சு இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொல்லிகிட்டே இருக்க முடியாது. ஆனால் அது ஒரு அமைப்புக்குள்ளே கொண்டு போய் விடும்போது இந்த குழந்தைங்க நல்லா வருவாங்க. அந்த நேரத்தில் சில பிரிவுகள் வரதா செய்யும். ஆனால் மித்துவை நான் வந்து ஹாஸ்டல் சேர்த்து நினச்சி கூட பார்க்கல. அவங்க அக்கா செல்லாவது, அவங்க அக்கா போய் சேர்ந்த உடனேயுமே வந்து நான் அக்கா கூட தான் இருப்பேன்ட்டு போகுது.
ம்.
இன்னும் வந்து அம்மா விட்டு பிரிஞ்சதில்ல, ஃபேமிலின்னு என்ன, வீடுன்னு என்ன, அதை தாண்டி போனால் நம்மளுக்கு என்னென்ன வருங்கிறதுல அவனுக்கு புரியல.
அக்கா கூட ரொம்ப க்ளோஸ். ம் ம்
நாங்கள் எவ்வளவோ சொல்லி பார்த்தோம். அப்புறம் அவங்க அப்பாவும் வந்து அவன் போகிறேன்னு சொல்லும்போது நான் விட்டுறணும், நாளைக்கு பெரிய பையனே உனக்கு கேட்பான் பாரு, நான் வந்து இப்படிலாம் போய் படிக்கிறேன்னு சொன்னேன், நீங்கள் தான் நீ விடலின்னு சொல்லி உனக்கு கேட்பான் அப்படின்னாரு.
ம் ம்
அப்புறம் அதெல்லாம் தாண்டிக்கிட்டு மனசை கல்லாக்கிக்கிட்டு தான் விட்டுருக்கேன். நான் இந்த மூணு நாளாக அழுகாத ஒரு என்ன சொல்றது, ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கொஞ்சம் மைண்டு ரிலாக்ஸ் ஆகும். அப்புறம் அழுகாட்சியாக வருது, கண்ணீர் வந்துட்டே தான் இருக்குது.
தெரியும் தெரியும்.
இவங்க வரும்போது நான் அந்த நிலமையில தான் இருந்தது. ஃப்ரேம்ல எங்களோட அதான் எப்பவும் போல தான்.
அது தெரியாது, ஃப்ரேம்குள்ள நீங்க பாக்குறது நாங்க இல்ல. நீங்க இந்த இந்த வீடியோக்கு முன்னாடி எங்க மனநிலை வேறங்க, கட் பண்ணிட்டு நாங்க அது வேற ஒரு மைண்ட் செட் போயிருவோம். பட் ஏதாவது வகையில உங்களை மோட்டிவேட் பண்றோம், அவ்வளவுதான். சூர்யா, இந்த ஹோம்மேட் கேக்ஸ்ங்கிறதெல்லாம் இன்னைக்கு பூம், இன்னைக்கு ட்ரெண்டிங். ஆனா நீங்க ஆரம்பிச்சப்போ உங்களை கேட்டிருப்பாங்க, இது என்ன நீ கிச்சனுக்குள்ள வச்சு cake பண்ணிட்டு இருக்கிற, இதெல்லாம் சாத்தியமா, ஆர்டர்ஸ் வருமா?
ம் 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 ம்
இன்னைக்கு அதுல வந்து ஒரு நாலு ஸ்டாஃபை போட்டு பண்ணியுமே முடியல.
ம் முடிய மாட்டேன், நிறைய ஆர்டர்ஸ் வருது.
அப்புறம் கிரைண்டா, சூர்யாவோட கிரைண்டா. ஸோ எப்படி இதெல்லாம் ஹேண்டில் பண்றீங்க?
ஸ்டார்டிங்கில் குழந்தைங்களுக்காக செஞ்சு கொடுக்க ஸ்டார்ட் பண்ணாதாங்க. எல்லாமே இதில் ஒட்டி தான் நீங்கள் வரும் பாருங்க. குழந்தைங்களுக்காக குழந்தைங்களுக்காகன்னு செய்ய போய் செய்ய போய் தான் வந்து இது ஸ்டார்ட் ஆனதே. கோதுமை, கரும்பு சக்கரை இதெல்லாம் வச்சு கேக்ஸ் பண்ணணும், ஹெல்த்தியாக பண்ணணும், நாமளே செய்யணும். அப்புறம் எனக்கு வந்து ஏதாச்சும் ஒரு க்ரியேட்டிவாக பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த வேலை கொடுத்துட்டே இல்லைன்னா ஒரு பூதம் எல்லாத்தையும் கடிச்சு சாப்பிடலாம், அந்த மாதிரி பூதம் நான்.
உம்
எனக்கு வேலை கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் நான் கம்முன்னு இருப்பேன். ஏதாச்சும் ஒன்று க்ரியேட்டிவாக பண்ணிகிட்டே இருக்கணும். நீங்கள் என்னை பார்த்தீங்கன்னா தெரியும், சிக்ஸ் மந்த்துக்கு ஒன்ஸ் ஏதாவது புதுசாக பண்ணுவேன்.
ஆமா ஆமா, வண்டியெல்லாம் ரெடி பண்ணி எப்பவோ நிறுத்திட்டாங்க சூர்யா, கேளுங்க.
நானே யோசிப்பேன் ஏதாச்சும் ஒன்று
ம்
நடத்துவோமா மாட்டோமா அப்படின்னு யோசனை, கடை ஓடுமா அப்படின்னு ரொம்ப யோசனை இருந்துச்சு. ஆனால் பண்ணணும் அப்படிங்கிறந்துச்சு. ஸோ இது வந்து உடனே பண்ண பிளான் கிடையாது. ஒன் இயர் அதுக்கு நான் யோசிக்கிறேன். அந்த வண்டியுமே நானாக ஐடியா கொடுத்து, நானே வீட்டுக்காரன்னு சொல்லிட்டு ஒர்க் ஷாப்பில் கொடுத்து செஞ்ச வண்டி, ரெடிமேடாக இந்த கார்ட் செய்கிறவங்களும் கிடையாது.
ம் ம்
அப்படி கொடுத்து நான் பிளான் பண்ணது ஒரு ஃபார்ட்டி ஃபைவ்க்குள்ளே வரும்னு நினச்சேன்.
எவ்வளவு வந்தது சூர்யா இன்வெஸ்ட்மெண்ட்?
ரெண்டரை லட்ச ரூபா வந்துச்சு.
என்ன no two and half lakhs ஆயிருக்குங்க எல்லாமே பேக்கிங் மெட்டீரியல்ஸ்.
எப்படின்னா நம்ம நான் வந்து சின்னதாக வச்சும் ஸ்டார்ட் பண்ண, சும்மா டேபிள் போட்டு விற்கிறவங்களும் இருக்காங்க.
ம்
நம்ம ஒரு ஐட்டம் இது பண்ணுறோம், இவ்வளோ நாளாக இந்த கேக்ஸ் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படிங்கும்போது நம்மளுக்குன்னு ஒரு ஸ்டேஜ் இருக்குது. நம்ம நார்மலாக கொடுக்கவும் முடியாது.
ம் ம்
கோதுமை, கரும்பு சக்கரை இதெல்லாம் பண்ணும்போது அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டு இதெல்லாம் இருக்குது. அப்புறம் நம்ம ரெகுலர் கேக்ஸும் பண்ணிட்டு இருக்கிறோம். அதனால இப்போ இருக்கிற ஓவன் பத்தல, அப்போ இன்னொரு ஓவன் வாங்கணும்.
ம் ம் ம்
ஃப்ரிட்ஜு பத்தல, இன்னொரு ஃப்ரிட்ஜு வாங்கணும். ப்ளஸ் இந்த வண்டி கடைக்கு தேவையான பொருள், ஃப்ளக்ஸு, விளம்பரம் எல்லாமே நான் இங்கே கற்றுக்கிட்டேன்.
எங்க கத்துக்கிட்டீங்க பேக்கிங்? இது அவங்க வாயிலிருந்து வரும். அவங்க எதுவுமே கிளாஸ் போய் கத்துக்கல மக்களே, நோட் the point.
யூடியூபா?
நானா இன்ட்ரெஸ்ட் யூடியூப்ல பார்த்து தான் கற்றுக்கிட்டேன்.
ம்
எதுவுமே நான் ஒன்று ஒரு விஷயம் வர வரைக்கும் விட மாட்டேங்க.
ம்
செஞ்சு செஞ்சு பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஃபெயிலியர் ஆகிட்டே தான் இருக்கும். அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னு மனசு தளர்ந்து விடவே மாட்டேன். நிறைய பேர் வந்து இப்போ makeup கோர்ஸ் வர்றவங்களும் சரி, ஒரு cake கும் சரி செஞ்சு பழகுறவங்க வரல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இதெல்லாம் வராது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. எடுத்தோன்னே எதுவுமே வராது. சில பேருக்கு அஞ்சு தடவையில் வரும், சில பேருக்கு பத்து தடவையில் வரும், சில பேருக்கு இருபது தடவையில் வரும்.
ம்
ஆனால் வராமல் மட்டும் போகாது, முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும். நாம
கிளாஸ் வரவங்களே இப்போ நம்ம அகாடமிக்கே நீங்கள் makeup கோர்ஸ் வருவீங்க. அது எடுத்தோன்னே உங்களுக்கு அந்த ஃபினிஷிங் வந்துருமா?
ம் ம்
எடுத்தோன்னே உங்களுக்கு ஃபினிஷிங் கூட இப்போ நாங்கள் வர வச்சு உங்களை வெளியே அனுப்புவோம். ஆர்டர்ஸ் வரல, ஒரு ரெண்டு மாதம் பார்க்குறது ஆர்டர்ஸ் வரல. நாங்கள்லாம் தௌசண்ட் டூ தௌசண்ட்னு ஸ்டார்ட் பண்ணியிருப்போங்க makeup எல்லாம். ஆல்மோஸ்ட் ஒரு பதிமூணு பதினாலு வருஷம் ஆ அதெல்லாம் நாங்கள் பண்ணியிருக்கோம்.
ஐநூறுரூவாய்க்கெல்லாம் பண்ணியிருக்கேன். ம்
இன்றைக்கி எங்கள் பேக்கேஜ் ரேட் வேறு. ஆனால் இன்றைக்கி நீங்கள் பேசுகிறீங்க, ஒரு ரெண்டு மணி நேரத்தில் இவ்வளோ சம்பாதிக்கிறாங்க. நியூ ஆண்டர்பிரனர்ஸ்க்கு என்ன சொல்கிறீங்க?
நியூ ஆண்டர்பிரினர்ஸ் எது எது சொல்கிறீங்க? எல்லா பிஸ்னஸ்க்கும் சொல்கிறீங்களா, makeup ஆர்டிஸ்ட்டுக்கு சொல்கிறீங்களா?
ஜென்ரலாக இன்ஸ்டால இப்போ ஒர்க் போகிறதெல்லாம் இப்போ வந்து யாரும் பெருசாக ரசிக்கிறதோ விரும்புறதோ இல்லை.
ம் ம்
ஆண்டர்பிரனர் தொழில் தொடங்குறாங்கன்னா விரும்புகிறாங்க.
ம்
ஸோ ஆல்மோஸ்ட் பதினஞ்சு வருஷம் இதில் இருக்கோம். நீங்கள் சொல்லுங்க அவங்களுக்கு.
கண்டிப்பாக வந்து எடுத்த உடனே எல்லாரும் சப்போர்ட்டுக்கெல்லாம் வரமாட்டாங்க. ஒரு சில இடத்துல நீ செய்யின்னு என்கரேஜ் பண்ணுவாங்க. ஆனால் அந்த அந்த பொண்ணு வந்து அவங்களும் அதுக்கு செய்யணும். சில இடத்துல வீட்டிலலாம் சப்போர்ட் பண்ணுவாங்க.
ம் ம் செய்ய மாட்டாங்க.
ஆனால் சில பேர் வந்து அதில் வரமாட்டாங்க. அந்த மாதிரியும் சிலது இருக்குது.
ம்
சில பேர் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருப்பாங்க, ஆரம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க, அப்புறம் வந்து நம்மளுக்கு இது வராது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. கண்டிப்பாக வந்து ஸ்டார்டிங்கில் எல்லாருக்குமே வராது. கண்டிப்பாக ஹார்ட் ஒர்க் பண்ணியே தான் ஆகணும். அதே மாதிரி சப்போர்ட் பண்ணல அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாதுங்க.
ம் ம் ம்
ஆரம்பத்தில் அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும்ல, கரெக்டாக பண்ணிடுவாளா, இல்லை எல்லாத்தையும் வேஸ்ட் பொருளை வேஸ்ட் பண்ணிடுவாளா, பேரை கெடுத்துருவாளா அப்படிங்கிற பயம் அவங்களுக்கும் இருக்கும்ல.
ஆமாம். ம் இப்போ நீங்களே உங்கள் குழந்தை ஒன்று கேட்டால் உடனே வாங்கி கொடுத்துட்றீங்களா? மாட்டீங்க தானே? நீங்கள் நோ சொல்லுவீங்கல்ல, அந்த மாதிரி அவங்க சொன்னாலும் நீங்கள் ஏதாவது சின்னதாக செஞ்சு you you prove yourself.
ம் அது மாதிரி தான். ம் அதை பண்ணிட்டீங்கன்னா இதுதான் நான் பெரிய டிப்ஸாக நான் சொல்லுவேன்.
இப்போ கண்டிப்பாக பிடிக்கும்.
இன்னொன்று, பிடிச்சி பண்ணுங்க. ஒரு காசு வரட்டுன்னு ஒரு பிஸ்னஸ் கண்டிப்பாக நீங்கள் பண்ணாதீங்க. காசு வரட்டுன்னு தான் எல்லாருமே பண்ணுறோம். அதில் வருமானமும் வரணும், அது உங்களுக்கு பிடிச்சும் இருக்கணும். அதில் தான் நம்ம க்ரோத் ஆகும்.
ம் ஓகே,
அப்புறம்
பார்த்து பார்த்து.
வீடியோ
செம செம. என்னங்க புது மாப்பிள்ளை பொண்ணுக்கு விருந்து வைக்கிற மாதிரி ரெடி பண்ணிருக்கீங்க?
எப்பவும் நாங்கள் இப்படிதான் சாப்பிடுவோம். நீங்க வர்றீங்கன்னு சொல்லி இன்னைக்கு ரெண்டு ஐட்டம் அதிகம். என்னை யார் டிசப்பாயிண்ட் பண்ணாலுங்க, என்னை டிசப்பாயிண்ட் பண்ணாத ஒரே விஷயம் சோறு.
ஓகே.
எல்லாத்து வீட்டுல இருந்து வரும் ரைட்டு வரும்.
ஐயோ, ஆன் பண்ணிட்டேன்.
நீங்க ஆன் பண்ணிருக்கீங்க இல்லையா? எப்படின்னா இப்ப இது வந்து நம்ம வீட்டுல மட்டும் ஐட்டமா
என்னங்க சொம்பு ரொம்ப சின்னதா இருக்கு?
நாட்டாம நாங்க நாட்டாம சொம்புன்னு பேர் வச்சிருக்கோம்.
அப்படியா?
எங்க வீட்டுல சொம்பு வாங்கி தர சொன்னதுக்கு பொங்கத்தவளை வாங்கி கொடுத்தாங்க. அப்புறம் இந்த மாதிரி கோம்ஸ் ஏதாச்சும் ஐட்டம் கொண்டு வருவாங்க.
ஆ
எல்லா பிள்ளையும் ஆளாளுக்கு ஒன்று கொண்டு வருவாங்க. நம்மளுக்கு அந்த ஸ்கூல் மெமரிஸ் வந்து இன்னும் வந்து போகாத மாதிரி ஒரு ஃபீல் ஆகும்.
ஓகே.
யாருக்கு எல்லாம் போட்டு போட்டு எல்லாம் சாப்பிட வேண்டியதுதான்.
அப்புறம் வெயிட் ஏறாம என்ன ஆகும்?
என்ன ஆகும் சொல்லுங்க.
நான் ஒண்ணுமே கேட்க மாட்டேங்குதுண்ணா.
Come on.
நாங்கள் உள்ளே வரும்போதே முட்டை மிட்டாய் டேஸ்ட் பண்ணுங்க.
வாவ், க்ளோஸ்அப்ல காட்டு தங்கம். டொடாயின்.
எப்படி இருக்குங்க? நல்லா இருக்கா? இப்போ தெரியுதா?
பால்கோவா இப்போ தெரியுது. சிக்ஸ்டி கிலோமீட்டர்ஸ் எல்லாம் டிராவல் பண்ணி ஏன் வராங்கன்னு.
ஏன் முட்டை மிட்டாய் முட்டை மிட்டாய்
ரொம்ப நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கும்.
ஆஃப் பண்ணிடுறேன். ஓகே, இங்கே முட்டை மிட்டாய் பீஸ் போட்டு வச்சிருக்கிறோம்.
நான் அப்படியே பார்க்கலாம்.
கோதுமை கரும்பு சக்கரை cake பீஸ் போட்டுட்டு இருக்காங்க.
ஓகே.
க்ரீம் வந்து ரெடி ஆயிட்டு இருக்கு.
ம், தனியாக ஒரு ரூமே செட் பண்ணிட்டீங்க எங்க சூர்யா?
எல்லா பேட்ச் பேட்சாக அப்படி ரெடி ஆகி கீழே வண்டி. ஆமாங்க,
இது கிரைண்டானாலயா?
இது நார்மலாக வந்து மேலே ஒரு சும்மா ஒரு ஹால் கிச்சன் போட்டோங்க.
அதுக்கு முன்னாடியே
அது இப்படி யூஸ் ஆகும் நாங்கள் நினச்சே பாக்கி.
ஓகே.
அதனால நாங்கள் இது பெருசாலாம் வேலை செய்யலை. இந்த கல்லு தான் போட்டிருக்கோம்.
ம்,
இப்போ நாங்கள் இதெல்லாம் வே ஒர்க் பண்ணோம். பேக்கிங் ரூமுக்கு தகுந்த மாதிரி பண்ணோம்.
ஓகே ஓகே ஓகே, நல்லா இருக்குங்க. ஓகே, ஃபாஸ்ட் மூவிங் ப்ராடக்ட் எங்க சூர்யா?
ஆமாம், ப்ரௌனிஸ் செம்மையாக இருக்கும் நம்ம ப்ரௌனிஸ்.
ப்ரௌனீஸும் முட்டை மிட்டாயும்.
சுட சுட ரெடியாக இப்போ சேல்ஸுக்கு ரெடியாக இருக்கு.
சரி, உங்க ஷாப் லொகேஷன் சொல்லிடுங்க.
ஷாப் லொக்கேஷன் எங்கே இருக்குன்னா வெங்கமேடு விகே கவர்மெண்ட் ஹை ஸ்கூலுக்கு பக்கத்தில், திருப்பூர் அங்கேரிபாளையம் ரோடு.
வாங்க கிரைண்டாக்கு வந்து சாப்பிடுங்க. முட்டை மிட்டாயெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா நீங்க வந்து அடிக்ட் ஆயிருவீங்க.
ம் இல்லை, அது வந்து dream cakes, dream dream cakes அஞ்சு லேயர்ஸ் இருக்கும் இதில், Five layers இருக்கும்.
க்ரீம் கேக்ஸுங்களா? என்ன cake? Dream cake. Okay okay okay. செமையா இருக்குங்க சூர்யா, செமையா இருக்கு. ட்ரெண்டிங் ஆகும். ஸோ உங்களை தான் மிஸ் பண்ணாங்க அவங்க ரொம்ப வீடியோல.
சொல்லிருங்க, நாங்கள் எப்படி ஓனர்னு கேட்க வந்திருக்காங்க.
மக.
சூர்யாக்கும் அவங்களோட டீமுக்கும் அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்போ வரைக்கும் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க எல்லாருக்கும் என்னோட நன்றிகள். Love you all. Sairam. Thank you.